அடுத்து கவிதை தர கவிஞர்நேசன்மகதி. இதழ்கள் தொடங்கி முகநூல் வரைக்கும் தினமும் கவி எழுதும் திடமான கவிஞர், பரிசுகள் பல பெற்ற நல்ல படைப்பாளி. இவரின் தலைப்போ பிறர் செய்த நன்றியை மறத்தல்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கம்பன் கழக தலைவர், புரவலரிடத்தில் நிதி உண்டு, புலவரிடத்தில் கவி மதி உண்டு. நிதி நிதியோடு சேர்ந்துதான் தன்னை பெருக்கிக் கொள்ளும். இங்கே மாறாக கவிகளோடு சேர்ந்து தமிழை வளமாக்குகிறது. kamban kazhagam ராமனை போற்றி பாடுகிறது. அந்த கம்பன் கழகத்தையே போற்றி காக்கும் முத்துப்பட்டினம் ராமச்சந்திரரே நீ வாழ்க.
எடுத்துக்கண்ணா.
கம்பன் கழக செயலர், மாறாத தேகம், மறையாத புன்னகை, நிறம் மாறாத ஆடை, அளவு மாறாத நடை. கம்பன் கழகத்திற்கு சகலரையும் சம்பந்தப்படுத்தும் சம்பத்குமாரரே நின் செயல் சிறக்கட்டும். தலைமை கவிஞர், சட்டைகளில் இருக்கும் பூக்களுக்கு வலிக்கும் என்று அடித்து துவைக்க மனமில்லாதவர். கூவத்தை விட அழுக்கான டிசம்பர் 6 கவிதையில் ஓடவிட்டு மனம் பெற்றவர். சுகாதாரத்துறையில் அதிகாரி, துறையை மட்டுமல்ல தன் கையையும் சுத்தமாகவே வைத்திருப்பவர். தலைமைக்கு வணக்கங்கள்.